திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே மலைச்சாலையில் அரசு பேருந்தை மறித்த ஒற்றை காட்டு யானையால் பரபரப்பு ஏற்பட்டது. ஆலங்காயத்திலிருந்து ஜமுனாமுத்தூர் செல்லக்கூடிய மலைச்சாலையில் உணவு தேடி வந்த யானை அவ்வழியாக வந்த அரசு பேருந்தை நோக்கி சென்றது. யானை வருவதைக் கண்ட ஓட்டுநர் பேருந்தை சில நொடிகள் நிறுத்திவிட்டு பிறகு சாதுரியமாக பேருந்தை ஓட்டிச் சென்றார்.
திருவாரூரில் மின்மாற்றியை உடைத்து அதிலிருந்த காப்பர் கம்பிகளை திருடிய மூவர் கைது செய்யப்பட்டனர். பழையவலம் பகுதியில் இருந்த மின்மாற்றியை உடைத்து அதிலிருந்த காப்பர் கம்பிகள் திருடப்பட்டுள்ளதாக இளநிலை பொறியாளர் முருகானந்தம் வைப்பூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். இதுகுறித்து விசாரணை நடத்திய காவலர்கள் நாகை மாவட்டத்தைச் சேர்ந்த ரஜினிகாந்த், வெற்றிச்செல்வம் மற்றும் மகேஷ்குமார் ஆகிய மூவரை கைது செய்தனர்.
திண்டுக்கல்லில் பிரபல நிறுவனத்தின் பெயரை பயன்படுத்தி போலியாக விற்பனை செய்யப்படவிருந்த 16 டன் அரிசியை அறிவுசார் சொத்துரிமை அமலாக்கப் பிரிவினர் பறிமுதல் செய்தனர். தாராபுரத்தைச் சேர்ந்த வள்ளுவர் பிராண்ட் என்ற அரிசி விற்பனை நிறுவனத்தின் பெயரில் போலியாக 26 கிலோ பைகளில் தயாரித்து அரிசி விற்பனை செய்யப்படுவதாக புகார் வந்தது. இதையடுத்து திண்டுக்கல்லில் பல்வேறு இடங்களில் ஆய்வு நடத்திய அதிகாரிகள் தென்னம்பட்டியில் 545, முள்ளிப்பட்டியில் 72 என 617 அரிசி பைகளை பறிமுதல் செய்தனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே விளைநிலங்களை கையகப்படுத்தி சிப்காட் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து கண்களில் கருப்பு துணி கட்டி விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். வெம்பூர் அருகே சிப்காட் அமைக்க அதனை சுற்றியுள்ள கிராமங்களில் சுமார் 2700 ஏக்கர் பரப்பளவிலான நிலங்களை கையகப்படுத்தும் பணியில் தமிழ்நாடு அரசு ஈடுபட்டு வருகிறது. இந்த நிலையில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து எட்டயபுரம் பேருந்து நிலையம் எதிரே விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி முருகன் கோவிலில் சித்திரை பெருவிழாவை முன்னிட்டு முருகப்பெருமான் சூரிய பிரபை வாகனத்தில் எழுந்தருளி மாட வீதிகளில் உலா வந்தார். இந்த நிகழ்ச்சியில் கோவில் அதிகாரிகள் யாரும் கலந்து கொள்ளவில்லை எனவும் தனிநபர்கள் தங்கள் இஷ்ட நேரத்திற்கு நிகழ்ச்சியை தொடங்கி நடத்தியதாகவும் கூறப்படுகிறது. முன்னேற்பாடுகள் முறையாக இல்லாததால் கடும் வெயிலில் அவதிக்குள்ளாகும் நிலை இருந்ததாக பக்தர்கள் வேதனை தெரிவித்தனர். திருப்பூர் மாவட்டம் மத்திய பேருந்து நிலையத்தில் ஆக்கிரமிப்பு மற்றும் உள்வாடகை கடைகளை மாநகராட்சி அதிகாரிகள் அப்புறப்படுத்தினர். பயணிகளின் நடைபாதையை ஆக்கிரமித்து கடைகள் அமைத்திருப்பதாகவும் உள்வாடகைக்கு கடைகளை விட்டிருப்பதாகவும் புகார் எழுந்தது. இதனையடுத்து மாநகராட்சி அதிகாரிகள் பேருந்து நிலையத்தில் ஆய்வு செய்து ஆக்கிரமிப்பு பகுதியில் இருந்த பொருட்களை பறிமுதல் செய்தனர்.
திருப்பதி அருகே கட்டுப்பாட்டை இழந்த கார் சாலையில் கவிழ்ந்த விபத்தில் 2 பேர் உயிரிழந்தனர். கர்நாடக மாநிலம் லாகேரியிலிருந்து காரகவுடா என்பவர் குடும்பத்துடன் காரில் திருப்பதிக்கு வந்து கொண்டிருந்தார். சந்திரகிரி அருகே வந்தபோது அவர்கள் கார் கட்டுப்பாட்டை இழந்து சாலையில் கவிழ்ந்தது. இதில் காரேகவுடா, கௌதம் ஆகியோர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் 3 பேர் காயமடைந்த நிலையில் திருப்பதியில் உள்ள அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
சென்னை விமான நிலையத்திற்கு வந்த நடிகர் சிவகார்த்திகேயனை சூழ்ந்து கொண்டு ரசிகர்கள் செல்ஃபி எடுத்துக் கொண்டனர். மதுரை அருகே உள்ள கீழடி அருங்காட்சியகத்தை குடும்பத்துடன் பார்வையிட சென்றிருந்த சிவகார்த்திகேயன் விமானம் மூலம் சென்னை திரும்பினார். அப்போது அவரை பார்த்த ரசிகர்கள் புகைப்படம் எடுக்க ஆர்வம் காட்டியதால் மனைவி மகளை காருக்கு அனுப்பிவிட்டு அனைவருடனும் செல்ஃபி எடுத்துக்கொண்டு பின் புறப்பட்டுச் சென்றார்.
பெரம்பலூர் மாவட்டம் கொளக்காநத்தம் அருகே உள்ள கொளத்தூர் கிராமத்தில் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்திருந்த 700க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்ற நிலையில் 450க்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் அவைகளை அடக்க முற்பட்டனர். வெற்றி பெற்ற காளைகளுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் கட்டில், சோஃபா, நாற்காலி மற்றும் ரொக்கப்பணம் உள்ளிட்டவை பரிசாக வழங்கப்பட்டது. 1000க்கும் மேற்பட்ட மக்கள் ஜல்லிக்கட்டு போட்டியை கண்டுகளித்தனர்.
ஐயா ஏறி போட்டு மிதிக்குது, அப்படி உட்கார்றாங்களே. ஒருத்தர் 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 மட்டும் ஒன்றா ஒன்றா நல்லா புடி. அருமையான காலை, அருமையான வீரர்.
கல்லம்பட்டி கருவு பிரதேசமான முனி தூப்பான் வெற்றி பெற்றார். சூப்பர் வீரர் தான்.
கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலையில் சொகுசு கார் மீது மோதியதில் ஆட்டோ கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. குலசேகரம் பகுதியில் இருந்து பயணிகளை ஏற்றிக்கொண்டு சென்றபோது இந்த விபத்து நிகழ்ந்தது. ஆட்டோவில் இருந்தவர்கள் பத்திரமாக மீட்கப்பட்ட நிலையில் விபத்தின் சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. நீலகிரி மாவட்டம் தூணேரி மேலூர் கிராமத்தில் உள்ள நீர்த்தேக்க தொட்டியின் தண்ணீரில் யானை சாணம் கலக்கப்பட்டிருந்தது மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. அரசு பள்ளியின் அருகே உள்ள நீர்த்தேக்க தொட்டி மூடியின் பூட்டு உடைக்கப்பட்டிருந்த நிலையில் மக்கள் தண்ணீரை ஆய்வு செய்துள்ளனர். அப்போது அதில் யானை சாணம் கலக்கப்பட்டிருப்பது தெரியவந்தது. இதையடுத்து காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டதைத் தொடர்ந்து விசாரணை நடத்தப்படுகிறது.
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே புளியம்பட்டியில் சாலையை கடந்த இருசக்கர வாகனத்தின் மீது மற்றொரு இருசக்கர வாகனம் மோதியதில் இளைஞர் உயிரிழந்தார். இருசக்கர வாகனத்தில் சாலையை கடந்த நல்லூரைச் சேர்ந்த பாலசுப்ரமணியன் என்பவர் மீது புளியம்பட்டியிலிருந்து சத்தியமங்கலம் நோக்கி சென்ற திருச்சியைச் சேர்ந்த கிருஷ்ணசாமி என்பவர் ஓட்டி வந்த இருசக்கர வாகனம் மோதியது. இதில் தலையில் பலத்த காயமடைந்த பாலசுப்ரமணியன் மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார்.
ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே அரசு தொடக்கப்பள்ளியில் நடைபெற்ற முப்பெரும் விழாவில் முன்னாள் மாணவர்கள் சார்பாக பள்ளிக்கு சீர் வழங்கப்பட்டது. பெருமாள் குடும்பன்பட்டி அரசு தொடக்கப்பள்ளியில் ஆண்டு விழா, விளையாட்டு விழா மற்றும் தலைமை ஆசிரியர் பணி நிறைவு விழா ஆகிய முப்பெரும் விழா நடைபெற்றது. இதில் பள்ளியில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் மற்றும் கிராம மக்கள் சார்பில் 3 லட்சம் ரூபாய் மதிப்பிலான கல்வி உபகரணங்கள் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு பள்ளிக்கு வழங்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. நீலகிரி மாவட்டத்தில் இந்த ஆண்டுக்கான 13வது காய்கறி கண்காட்சிக்கான முன்னேற்பாடுகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறை சார்பில் நடைபெறவுள்ள காய்கறி கண்காட்சி கோத்தகிரி நேரு பூங்காவில் மே 3ஆம் தேதி தொடங்கி 2 நாட்கள் நடைபெறவுள்ளது. கேரட், பஜ்ஜி மிளகாய், வெண்டைக்காய்கள் என 2.5 டன் காய்கறிகளை கொண்டு அலங்கார தூண்கள், ஜல்லிக்கட்டு காளை, மரகதப்புறா, கிளிகள், சிலம்பம் உள்ளிட்ட உருவங்கள் உருவாக்கப்படுகின்றன. மற்ற மாவட்டங்களைச் சேர்ந்த பல்வேறு துறைகளின் சார்பில் 18 அரங்குகளும் அமைக்கப்பட்டுள்ளன.
விருதுநகர் மாவட்டம் காரியாப்பட்டியில் பள்ளி அருகே குப்பைகளை கொட்டி தீ வைத்து எரிப்பதால் மாணவர்கள் பாதிக்கப்படுவதாக கூறி பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மறைக்குளம் கிராமத்தில் 1000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வரும் நிலையில் ஊராட்சியில் சேகரிக்கப்படும் குப்பைகள் அங்குள்ள பள்ளி அருகே கொட்டி தீ வைத்து எரிக்கப்படுவதாக கூறப்படுகிறது. இதனால் பள்ளி மாணவர்கள் பாதிக்கப்படுவதாக கூறி அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் திடக்கழிவு மேலாண்மை வாகனத்தை மறித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே விவசாயி வீட்டின் பூட்டை உடைத்து 7 சவர நகைகள், 5 லட்சம் ரொக்கம் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. ரெட்டியப்பட்டியைச் சேர்ந்த விவசாயி நல்லு மலைக்குடிப்பட்டியில் நடைபெற்ற திருவிழாவில் பங்கேற்க கடந்த 29ஆம் தேதியன்று வீட்டை பூட்டிவிட்டு சென்றுள்ளார். விழா முடிந்து வீடு திரும்பிய போது கொள்ளை நடந்திருப்பது தெரியவந்தது. இதையடுத்து காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்ட நிலையில் விசாரணை நடைபெறுகிறது. தேனி மாவட்டம் உத்தமபாளையம் அருகே பாதை பிரச்சினையால் நடந்த இரட்டை கொலை வழக்கில் ராணுவ வீரரும் அவரது தாயும் கைது செய்யப்பட்டனர். அனுமந்தன்பட்டியைச் சேர்ந்த சுந்தர் என்பவருக்கும் ராஜேந்திரன் என்பவருக்கும் இடையே கடந்த சில ஆண்டுகளாக பாதை பிரச்சினை இருந்தது. இது தொடர்பாக இரு குடும்பத்தினருக்கும் இடையே வியாழக்கிழமை வாக்குவாதம் ஏற்பட்டு கைகலப்பாக மாறியது. அப்போது ராஜேந்திரனின் மகனான ராணுவ வீரர் பார்த்திபன் தாக்கியதில் சுந்தரும் அவரது மாமனார் முத்துமாயனும் உயிரிழந்தனர். இந்த விவகாரத்தில் பார்த்திபனும் அவரது தாய் விஜயாவும் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி மேட்டுப்பாளையம் மலைப்பாதையில் உலா வந்த காட்டு யானையால் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. குஞ்சப்பனை அருகே அரவேணு பகுதியில் யானை ஒன்று சாலையை வழிமறித்து நின்றது. அவ்வழியாக சென்ற வாகனங்கள் ஆங்காங்கே நிறுத்தப்பட்டதால் கார்களை காலால் உதைக்க முயன்ற யானை லாரிகளையும் தாக்க முயன்றது. பின்னர் தகவல் அறிந்து வந்த வனத்துறையினர் யானையை அடர்ந்த வனப்பகுதிக்கு விரட்டினர். திருப்பத்தூர் நகராட்சிக்குட்பட்ட பகுதியில் சுமார் 90 லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட கழிவுநீர் கால்வாய் சில மாதங்களிலேயே சேதமடைந்துள்ளது. கழிவுநீர் கால்வாயின் கற்கள் சேதமடைந்து கம்பிகள் வெளியே தெரிவதுடன் பள்ளம் உருவாகியுள்ளது. இதனால் கால்வாயை கடந்து செல்லும் வாகன ஓட்டிகள் விபத்தில் சிக்கும் நிலையும் உள்ளது.
வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு அருகே நாய் கடித்து இறந்த மானை சமைத்தவருக்கு வனத்துறை 1 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்துள்ளது. கல்லாப்பாறை கிராமத்தில் வேலு என்பவருக்கு சொந்தமான நிலத்தில் நுழைந்த மானை நாய்கள் கடித்து கொன்றுள்ளன. இதனையடுத்து அந்த மானை அவரது வீட்டிற்கு எடுத்துச் சென்று சமைத்துள்ளார். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த வனத்துறையினர் சமைத்த 1 கிலோ மான் இறைச்சி, சமைக்காத 5 கிலோ இறைச்சியை பறிமுதல் செய்ததுடன் அவருக்கு அபராதமும் விதித்துள்ளனர். தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணியில் செல்போன் பேசியபடியே தண்டவாளத்தை கடந்த இளைஞர் ரயில் மோதியதில் உயிரிழந்தார். கடலூர் மாவட்டம் பன்ருட்டியைச் சேர்ந்த பிரபாகரன் பேராவூரணியில் உள்ள டீக்கடையில் பணியாற்றி வந்தார். இவர் செல்போனில் பேசியபடியே தண்டவாளத்தை கடந்தபோது செங்கோட்டையிலிருந்து தாம்பரம் செல்லும் சிறப்பு ரயில் மோதி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். ரயில் ஓட்டுநர் ஆள் வருவதை பார்த்து அதிக ஒலி எழுப்பிய போதிலும் செல்போனில் பேசுவதில் கவனமாக இருந்த பிரபாகரன் விபத்தில் சிக்கியதாக கூறப்படுகிறது.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே அழியாநிலை ஊராட்சி பஞ்சுமில் குடியிருப்பு ஸ்ரீ சிவசக்தி வெற்றி விநாயகர் கோயில் சித்திரை விழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. பெரிய மாடு, சிறிய மாடு என இரு பிரிவுகளின் கீழ் நடைபெற்ற போட்டியில் 50க்கும் மேற்பட்ட ஜோடி மாடுகள் பங்கேற்றன. இதேபோன்று அழகம்பாள்புரத்தில் அழகம்பாள் கோயில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடந்தது. பெரிய மாடுகளுக்கு 8 கிலோமீட்டர், சிறிய மாடுகளுக்கு 6 கிலோமீட்டர் தூரமும் போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டன.
கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் நகராட்சியில் கழிவுநீர் வடிகால் வசதி இல்லாததால் வீடுகளுக்குள் கழிவுநீர் வருவதாக குற்றம் சாட்டி கருப்பு கொடி ஏற்றி பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கரிமேடு பகுதியில் 100க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் இருக்கும் நிலையில் இங்கு வசிக்கும் மக்களுக்கு போதிய அளவில் கழிவுநீர் வடிகால் வசதி ஏற்படுத்தி தரவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் மழைக்காலங்களில் மழைநீர் கழிவுநீருடன் சேர்ந்து வீடுகளுக்குள் புகுந்து விடுவதாக பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.